தம்பி, மக்களுக்கு சேவிங்ஸ் பண்ற மாதிரி ஏதாவது சொல்லி தரியா?
கண்டிப்பா, அதுக்காக தானே வந்திருக்கேன்.
சேவிங்ஸ்னா என்னதுன்னு சொல்லு.
100 ரூபாய்க்கு சம்பளம் வாங்கினால் எக்ஸ் 100 ரூபாய் கடன் வாங்குறது.
இது என்னடா புதுசா இருக்கு செல்லம்.
ஐயோ, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ஆமாங்க, இப்போல்லாம் எல்லாரும் சம்பாதிக்கிறதை விட அதிகமாக செலவு பண்றாங்க. தயவு செஞ்சு மணியை மேனேஜ் பண்ண கத்துக்கோங்க. இல்லைன்னா ஹீரோலேருந்து ஜீரோ ஆகிருவீர்கள்.
மணியை எப்படி மேனேஜ் பண்றது செல்லம்? பீரோக்குள்ள வச்சு பூட்டி வைக்கணுமா? கொஞ்சம் தெளிவா சொல்லுப்பா.
பீரோவா உன் மூஞ்சிலவ. இதனால தான் நம்ம நாடு இன்னும் முன்னேறாம இருக்கு மக்களே. அஞ்சல் துறை சேமிப்பு திட்டங்கள் எல்லோருக்கும் சிறந்தது. இன்றே தொடங்கி பயன் பெறுங்கள். உழைக்கிற பணத்தை வீணாக்காம உருப்படியே சேர்த்து வைக்க பழகுங்க மக்களே. உங்க பிள்ளைங்களுக்கு பயன்படும்.
செல்லம், நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்களா? எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம்.
நீ இருக்க வரை என்னால பெர்ஃபார்மன்ஸே பண்ண முடியாது. தயவு செஞ்சு ஓடிரும் அவளே.
அப்படிலாம் அசிங்கப்படுத்தாதடா செல்லம். அக்கா உனக்கு நல்லது பண்ணதான் வந்திருக்கேன். உன்னை பெரிய ஆளா ஆக்கிருவேண்டா.
நீ இது வரைக்கும் பண்ணி கிழிச்சதெல்லாம் போதும். தயவு செஞ்சு கிளம்பிடுமா, எனக்கு டென்ஷன் வருது. சாரி மக்களே, அவ அப்படிதான், என்னை வாழ்க்கையில முன்னேறவே விட மாட்டாள்.
அப்புறம் ஒரு லைக் பண்ணிடுங்க.
சரிடா, அடுத்த பிளான் என்ன?
ஒரே வெக்கையா இருக்கு. குளு குளுன்னு கொடைக்கானல் போலான்னு இருக்கேன்.
இப்படியே ரவுண்ட்லயே இருப்பியா நீ? ஸ்கூல் போக மாட்டியா?
நான் எதுக்கு போகணும்?
நான்லாம் போக மாட்டேன்.
சார், ஏன் போக மாட்டீங்க?
என்ன மாதிரி அறிவாளிலாம் ஸ்கூல் போக மாட்டாங்க.
தம்பி, கியூபா புயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஒரு புயலே கிடையாதுங்க.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, சும்மா சும்மா ஏதாவது சொல்லி மக்களை பீதியா ஆக்குறாங்க.
இப்போ இங்க வந்த என்ன பண்ணுவ?
எனக்கு நீச்சல் தெரியுங்க.
பயப்படாதீங்க. தம்பி, கியூபா புயல் எப்படி வருகிறதுன்னு தெரியுமா?
அது ஒரு பட்டாசு போல வருகிறது, ஒரு பூஷ் சத்தத்துடன்.
என்னடா கியூபாவை இப்படி டூப்பாக்கிட்டட?
அப்புறம் அதை பூஜை ரூம்ல வச்சு சாமியா கும்பிட முடியும்.
என்னடா எப்படி எடக்கு முடக்கா பேசுற?
தமிழ்ல தாங்க பேசுறேன். உனக்கெல்லாம் யாரையும் வேலைக்கு சேர்த்த? ஓய்யோ.
ச்சே, உன்ன மாதிரி தைரியமான ஆள் தான்டா வேணும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தம்பி, கொடைக்கானல் எப்படி இருக்கு?
சும்மா குழு குழுன்னு இருக்குங்க.